வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. ஒருபுறம் புதிதாக துவக்கப்பட்ட தவெக அடுத்த ஆட்சியை பிடிப்பதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி யாருடனும் கூட்டணி இல்லை என்று தற்பொழுது கால்நடைகளுக்கான ஒரு மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இன்னொரு புறம் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடன் என்ன முரண்பாடுகள் இருந்தாலும் களம் காணவிருக்கிறார்கள். இது எல்லாவற்றிலும் முத்தாய்ப்பாக அதிமுக பிஜேபியுடன் களம் காண்கிறது என்பதுதான் அரசியலில் மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. பிஜேபியுடன் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்று அறிவித்த அதிமுக தலைவர்கள் தற்பொழுது பிஜேபியுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் தேர்தலில் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் Amithshah அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதிமுக தலைவர்கள் முதலமைச்சர் யார் என்று டெல்லி முடிவு செய்யும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். Modi யா இந்த லேடியா என்று கேள்வியை கேட்டு தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வாரி குவித்த புரட்சி தலைவி அவர்களுடைய அதிமுக இன்று பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. இது மக்களுக்கு உகந்த ஒரு கூட்டணியா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். சரி, அதிமுக எப்பொழுது துவங்கப்பட்டது? Bjp எப்பொழுது துவங்கப்பட்டது? எந்த கட்சி இருப்பதிலே பெரிய கட்சி? இன்று இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி என்றால் Bjp என்றால் அது மிகையல்ல. அதிமுக ஒரு மாநில கட்சி, கர்நாடகாவில் இருக்கிறது, கேரளாவில் இருக்கிறது. மிக அதிகமான அளவில் இங்கு ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறது. ஆயினும் எந்த கட்சி முதலில் ஆரம்பிக்கப்பட்டது? அதிமுக எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்றால் திமுகவிலிருந்து பிரிந்து வந்தது. திமுக எங்கிருந்து வந்தது என்றால் திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வந்தது. திராவிடர் கழகம் எங்கிருந்து வந்தது என்றால் நீதி கட்சியிலிருந்து பிரிந்து வந்தது. அதுவே பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. Bjp எங்கிருந்து வந்தது என்று பார்த்தோம் என்றால் பாரதிய ஜனசங் என்கின்ற சியாம பிரசாத் முகர்ஜி என்பவரால் துவங்கப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. பாரதிய ஜனசங் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்று நாம் பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் பாரதிய ஜனசங் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் நீட்சியாக ஆர் எஸ் எஸ் இன்னொரு அமைப்பாகத்தான் Bjp ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திரு வாஜ்பாய் அவர்கள், முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி போன்றவர்களால் துவங்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. Bjp முதன் முதலாக ஆட்சியில் எப்பொழுது அமர்ந்தார்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தான் முதல் முதலில் ஆட்சி அமைக்கிறார்கள். ஆனால் அதிமுக தமிழகத்தில் எப்பொழுது ஆட்சி அமைத்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சி அமைத்தது.
இந்த இரு கட்சிகளுடைய கொள்கைகளுமே வேறு வேறானவை. திராவிட சித்தாந்தங்களில் ஊறி திளைத்ததுதான் அதிமுக. அதே நேரத்தில் மத நம்பிக்கைகளுக்கு எதிராக அதிமுக தலைவர்கள் எப்பொழுதும் பேசியதே கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்றால் முழுக்க முழுக்க மத அடிப்படைவாத சிந்தனைகளால் உருவானதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அஇஅதிமுக திராவிட சிந்தனைகள் இருந்தாலும் மத சிந்தனைகளுக்கோ மத நம்பிக்கைகளுக்கோ எதிராக இருந்தது கிடையாது என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் சமூக நீதிக்கு ஆதரவான ஒரு கட்சி என்றால் அது இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான ஒரு கட்சி என்றால் அது அதிமுக என்று சொன்னால் மிகையல்ல. ஆனால் Bjp என்பது ஏறக்குறைய இடஒதுக்கீட்டிற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. அதாவது பிஜேபியுடன் ஒப்பிடும்போது அதிமுக மிக பழமையான கட்சி. அதற்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டதுதான் Bjp என்பதுதான் உண்மை. இன்று பிஜேபியிடம் சரணடைந்திருக்கிறது அதிமுக என்றுதான் கூற வேண்டும். எதிர்வருகின்ற தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், எந்த சித்தாந்தம் வெற்றி பெறப் போகிறது? இங்கு தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு உண்டு. இந்தி பேசுபவர்கள் இலக்கண சுத்தமாக பேசுபவர்கள் இங்கு அதிகம். ஆனால் திணிக்கின்ற எதையும் வெளித்தள்ளுகின்ற புறந்தள்ளுகின்ற மனப்பான்மை கொண்ட தமிழர்கள் இருக்கின்ற மாநிலம் இது. இங்கு இந்தி எதிர்ப்பு, இடஒதுக்கீடு, சமூக நீதி, சமத்துவம், மத ஒற்றுமை எல்லாம் இருக்கின்ற ஒரு மாநிலமாகத்தான் தமிழகம் இருக்கிறது. போகின்ற இடங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு கலவரத்தை விதைச்சிட்டு தான் அங்கு தன் கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பிஜேபியுடன் கூட்டணி வைக்கின்ற ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய பலத்தை இழந்து விடுவார்கள், தங்கள் தொண்டர்களை இழந்து விடுவார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு, இந்நாளைய வரலாறு. நீதி கட்சி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள இந்த திராவிட கழகங்கள், திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தத்தை கொண்டிருக்கின்ற சம உரிமை, சமூக மேன்மை, சமூக நலத்திட்டங்களுக்கு மிக முக்கியமான முன்னுரிமை கொடுத்திருக்கின்ற இந்த திராவிட கட்சிகள், இவர்களுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனசங்கம் ஆரம்பிக்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதிலிருந்து Bjp என்கின்ற ஒரு கட்சி உருவாவதற்கு இவ்வளவு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் ஆரம்பிக்கப்படுகிறது. இன்றைக்கு அதிமுக வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தப்பட வேண்டிய ஒரு கூட்டணி Bjp வழிகாட்டியாக இருந்து வழிநடத்துகிறது என்று கூறும்பொழுது சற்று வேதனையாகத்தான் இருக்கிறது. எதிர்வருகின்ற தேர்தல் என்னவாக இருக்க போகிறது? மக்கள் எந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கப் போகிறார்கள்? மீண்டும் திமுக ஆட்சியில் அமரப்போகிறதா? தவெக ஒரு மிகப்பெரிய போட்டியினை ஏற்படுத்தப் போகிறதா? அல்லது அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறதா? எதிர்கட்சியாக வரப்போகிறதா? அல்லது மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட போகிறதா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இங்கு முன்வைக்கப்படுகிறது.
வருகின்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான தமிழக மக்களின் எண்ண ஓட்டத்தை உலகிற்கு பறைசாற்றுகின்ற ஒரு தேர்தலாக இருக்கும் என்று எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. எது எப்படியாயினும் பிஜேபியை விட மூத்த கட்சி எது என்று பார்த்தோம் என்றால் அது கண்டிப்பாக அதிமுக தான். அந்த கூட்டணியை வழிநடத்த வேண்டியதும் அதிமுக தான். அந்த கூட்டணிக்கான செயல் திட்டங்களை வகுக்க வேண்டியதும் அதிமுக தான். அந்த கூட்டணிக்கான தலைவர்களை, அந்த கூட்டணிக்கான ஆட்சியாளர்களை அடையாளம் காட்ட வேண்டியதும் அதிமுக தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் அழிந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய பேராவமாக இருக்கிறது. புரட்சித் தலைவர் கண்ட இயக்கம், புரட்சித் தலைவியால் வளர்க்கப்பட்ட இயக்கம் என்று நிலை தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. வருகின்ற தேர்தல் எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.